அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நம்ம சிவ மகாபுராண கதைகளை தொடர்ந்து கேட்டுட்டு வரோம். அந்த வரிசையில் நேத்தி தொடர்ச்சி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். 12 ஜோதிர்லிங்கத்தை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஜோதிர்லிங்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குசுமையின் புத்திர பாக்கியமையும் குஷ்மேஸ்வரர் மகிமையும். குஷ்மேஸ்வரர் ஜோதிர்லிங்கத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். தவ முனிவர்களே, தென்னாட்டில் தேவகிரி என்ற ஒரு மலையுண்டு. அதன் அருகில் குரு பிராமண அக்ரஹாரம் உண்டு. அந்த அக்ரஹாரத்தில் பாரத்வாஜ் கோத்திரத்தில் பிறந்த சுதமன் என்ற பெயருடைய சிவஞானியாகிய உத்தம பிராமணன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு சுதேகை என்ற மனைவி ஒருத்தி இருந்தாள். அவள் அன்புள்ளவளாகவும் தர்ம மார்க்கத்தில் மனமுடையவளாகவும் பதிவிரதையாகவும் விளங்கினாள். சுதன்மன் தேவ பூஜை, அதீத பூஜை முதலியவற்றுக்கு கிராமப்படி செய்து வந்தான். வேத வேதாந்தங்களை பாராயணம் செய்வான். திரிகாலத்திலும் அக்னி காரியம் செய்வான். சூரியனுக்கு சமமான சிவ தேஜஸோடு சீடர்களுக்கு வேத அத்தியானம் முதலியவற்றை நன்றாக உணர்த்தி யாசித்தவர்களுக்கு குறைவில்லாமல் கொடுக்கும் குறைவற்ற மனமுடையவனாகவும் விளங்கினான். தனவானாகவும் நற்குணங்களுக்கு இருப்பிடமானவாகவும் விளங்கி வந்தான். அவனது ஆயுட்காலம் அதிகமாக சென்று விட்டதால் அவன் மனைவி சுதேகை என்பவருடைய ருது காலம் முழுதும் வியர்த்தமாயிற்று. அவன் சிவஞானியாக இருந்ததால் அவன் இந்த விஷயத்தை மனதிற்கொள்ளவில்லை. எனக்கு மோட்சம் கொடுப்பவன் சிவபெருமான், சம்சார துக்கத்திலிருந்து புனிதமாக்குபவனும் சிவபெருமானே என்று நினைத்து சுதன்மன் மனோ துக்கமற்று இருந்து வந்தான். அவனுடைய பத்தினி சுதன்மையோ புத்திர பேறு இல்லாமல் போயிற்று என்று துக்கப்பட்டு தினந்தோறும் தன் புருஷனை பார்த்து, பெண்ணே, நீ சிவபெருமான தியானம் செய்து புத்திர பாக்கியம் உண்டாவதற்கு உனக்கு இஷ்டமான மலரை எடுத்துக்கொள் என்று கூறினான். உடனே சுதேகை, என் கணவன் புத்திர பேரடைவதற்கான கிடைக்க வேண்டும் என்று நேமித்த மலரை நான் அடைய வேண்டும் என்று சர்வலோகநாதனாகிய சிவபெருமானை தியானித்துவிட்டு அக்னி தேவனையும் வணங்கிவிட்டு தன் கணவன் வைத்த மலர்கள் இரண்டில் ஒன்றை எடுத்தாள். அது புத்திரஹீனமான மலராக இருந்ததால் சுதன்மன் பெருமூச்சு விட்டு, பெண்ணே, ஈஸ்வராக்ஞம் இவ்வாறு இருக்கிறதே என்று அவளை சமாதானப்படுத்தி, இனி நீ சிவத்தியானம் செய்ய வேண்டும் என்று கூறி தானும் புத்திர பேற்றில் விருப்பமில்லாமல் சிவத்தியானமாக இருந்து வந்தான். ஆனால் சுதேகியோ புத்திர விருப்பம் கொண்டவளாகவே இருந்தாள். அவள் தன் கணவனை பார்த்து, நாதா, என்னிடம் புத்திர உற்பத்தி இல்லையானால் நீங்கள் வேறொரு பெண்ணை மணந்து கொண்டாலாவது நம் வம்சத்தை விருத்தி செய்யும் புதல்வனை பெற வேண்டும். நீங்கள் மறுமணம் செய்து கொண்டால் அவளிடத்தில் புத்திர சந்தானம் உண்டாவதற்கு தடை இல்லை என்றாள். அதற்கு சுதன்மன், பெண்ணே, நான் மறுமணம் செய்து கொண்டால் தற்காலம் நான் செய்து வரும் தர்மங்களுக்கெல்லாம் இடையூறு உண்டாகும். உனக்கும் எனக்கும் பலவித மனஸ்தாபங்கள் வரும். ஆகையால் இனிமேல் நான் மறுமணம் செய்து கொள்ள சம்மதிக்க மாட்டேன் என்று சொன்னான்.
சுதேகை என் தமையனது மகளாகிய குசுமை என்ற கன்னிகையை மணம் செய்து கொள்ள வேண்டும் என்றாள். அதற்கு சுதன்மன், நான் இவளை மணம் செய்து கொள்வது இப்போது உனக்கு சம்மதமாக இருக்கிறது. நான் மணம் செய்து கொண்டு இவள் பிள்ளை பெற்றால் அப்போது உனக்கு மனம் வருத்தம் ஏற்படும். நீயே இவளோடு சண்டை செய்வாய். அதனால் இந்த திருமணம் வேண்டாம் என்றான். ஆனால் சுதேகை விடாமல் இவள் தன் தமையன் மகள் என் மருகி ஆகியால் நீங்கள் இவளை மணம் செய்து கொள்வதால் நான் இவளை கண்ணியமாக நடத்தி வருவேன். எனக்கு புத்திர சந்தானம் விருப்பம் இருப்பதால் உங்கள் இருவருக்குமே நான் ஊழியம் செய்து வருவேன். நீங்கள் கட்டாயம் மறுமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றாள். சுதன்மன் தன் பத்னியின் விருப்பப்படியே மறுமணம் செய்து கொண்டு குசுமை என்ற தன் இளைய மனைவியை பார்த்து, இச் சுகதகையோடு நீ சண்டையிடாமல் இவளை பிரியாமலும் அன்போடு பாதுகாக்க வேண்டும் என்று மூத்தாள் கையை பிடித்து இளையாளின் கையில் ஒப்புவித்தான். இளையாளும் கணவன் சொன்ன வார்த்தைகளை குருமொழியாக ஏற்றாள். மூத்த மனையான சுதேகியும் தன் தமையன் மகள் வயதில் சிறியவளாக இருந்தாலும் தானே தன் கணவனுக்கு மணம் செய்வித்த பெண்ணாதலாலும் வீட்டு வேலைகளெல்லாம் தானே செய்து வந்தாள். ஒரு காலத்தில் சுதன்மன் தன் இளைய மனைவியான குசுமியை பார்த்து, குசுமை, நீ தினந்தோறும் சிவபூஜை தவறாமல் செய்து வர வேண்டும் என்று சிவபூஜைக்கு கிரமத்தையும் சொல்லி போதித்தான். குசுமையும் அவ்வாறு நாள்தோறும் 101 பார்வதி லிங்கத்தை பூஜித்து அருகில் இருந்த ஒரு தடாகத்தில் விட்டு வருவாள். அவள் அவ்வாறு ஒவ்வொரு நாளும் தவறாமல் செய்து வரும்போது அவள் பூஜித்த லிங்கங்களின் தொகை லட்சமாயிற்று. அப்பொழுது சிவபெருமானுக்கு கிருபையுண்டாகி குசுமை கர்ப்பம் தரித்து சுப்ரியன் என்ற புத்திரனை பெற்றாள். சுதன்மன் மகப்பேற்றை அடைந்த மகிழ்ச்சியில் காலத்தை அனுசரித்து தன் இளைய மனைவியின் மீது புத்திரன் மீதும் அதிக பற்றுதல் வைத்தான். அதை கண்டதும் அவனது மூத்த மனைவி சுதேகை குழம்பினாள். தன் கணவன் குசுமையிடத்திலும் அவளுடைய புத்திரனிடத்திலும் அதிக அன்பு உடையவன் இருப்பதால் மனம் வருத்தம் கொண்டு முன்பு இருந்த அன்பு சிறிது சிறிதாக குறைந்து பெரும் பகை கொள்ளலானாள். சௌனிகாதி முனிவர்களே, இனி நடந்தவற்றை கேளுங்கள். சுதன்மனுடைய மனைவியர் இருவரில் இளையவளான குசுமையும் அவளது புத்திரனையும் எல்லோரும் கண்டு அன்போடு பேசுவதையும் பழகுவதையும் பார்த்த சுதேகியின் மனம் பொறாமையில் நெருப்பாயிற்று. அந்த குமாரன் சிவ அனுகிரகத்தால் பிறந்தவனாக இருந்ததால் வித்தை, புத்தி, வயது முதலியவற்றில் படிப்படியாக விருத்தியாவதைக் கண்டு உறவினராகிய வேதியர்கள் அவனுக்கு பெண் கொடுக்க விரும்பினார்கள். எனவே அவனுக்கு ஒரு சுபதினத்தில் விவாகம் நடந்து முடிந்தது. சுதன்மன் குசுமியை திருமணம் செய்ததை கொண்டதால் தான் அடைய வேண்டிய புத்திர சந்தானத்தை அடைந்தான். வீட்டுக்கு வருகிற உறவினர்கள் யாவரும் இளையாளிடத்தில் பேசுவதும் அன்பு செலுத்துவதுமாக இருந்தார்கள். மூத்தாளிடத்தில் யாரும் அக்கறை கொள்ளவில்லை. இதனால் சுதேகை மிகவும் வருந்தினாள். சுதன்மன் தன் மகனையும் மருமகியும் குசுமையும் இரு தொடைகள் மீது உட்கார்ந்திருக்க கண்டு மகிழ்ந்தான். அதனால் குசுமை குதூகலிப்பதை பார்த்து மூத்தாள் சுதேகை மிகவும் எரிச்சலுற்றாள். பிறகு அழுது கொண்டு கீழே விழுந்தாள். சுதன்மன், உண்மையில் நான் மூத்த மனைவியான அவளுடைய அதீத அன்பு வைத்திருந்தும் கூட, சுதேகையிடத்தில் குசுமை மரியாதையாக நடந்தும் கூட சுதேகியின் மனதில் ஏதோ ஒரு வருத்தம் குடிக்கொண்டிருந்தது. அதை கண்ட குசுமை ஒரு நாள் அவளை பார்த்து, நீ ஏன் இப்படி இருக்கிறாய்? உன் மருகி உன் மகன் என்ற எண்ணமில்லையா உனக்கு? கணவரோடு உன் மீது அன்பு வைத்திருக்கிறார். இப்படி கணவரோ உன் மீது அன்பு வைத்திருக்கிறார். இப்படி இருந்தும் நீ வருந்துவதற்கு காரணம் என்ன என்று கேட்டாள். ஆனால் சுதேகியின் கோபம் தணியவில்லை. அவள் குசுமையின் கேள்விக்கு பதில் எதுவும் சொல்லவில்லை. குசுமை கண்ணீர் விட்டு அழுதாள். குசுமை கண்ணீர் விட்டு அழுதால் ஒழிய தன் துக்கமானது சிறிதும் தணியாது என்று சுதேகியை கருதினாள். அதற்கு என்ன செய்யலாம் என்பதை அவள் அடிக்கடி யோசித்துக் கொண்டிருந்தாள். அதன் முடிவாக எப்படியாவது தன் சக்களத்தியின் மகனான சுப்ரியனை மட்டும் கொன்றுவிட வேண்டும், அதற்கு மேல் நடப்பது நடக்கட்டும் என்று தீர்மானித்தாள். ஒரு நாள் குசுமியின் குமாரனும் மருமகளும் தூங்கிக் கொண்டிருக்கும் போது குமாரன் சுப்ரியனை சுதேகி அரிகையால் பல துண்டுகளாக வெட்டி அப்பொழுதே ஒருவரும் அறியாதவாறு அவற்றை எடுத்துக்கொண்டு குசுமை சிவபூஜை செய்த லட்சம் சிவலிங்கத்தையும் விடுத்து அந்த திருக்குளத்தில் ஒரு பக்கத்தில் கொட்டிவிட்டு வீட்டிற்கு வந்து ஒன்றும் அறியாதவை போல தியானித்து சயனித்துக் கொண்டிருந்தாள். பொழுது விடிந்தது. குசுமை விழித்து எழுந்து ஸ்நானம் செய்துவிட்டு வேலைகளை முடித்து சிவபூஜையில் ஈடுபட்டாள். அவன் கணவன் சுதன்மனும் எழுந்து ஸ்நானம் செய்து நித்திய கர்மம் சிவபூஜை முதலியவற்றை செய்து கொண்டிருந்தான். மூத்த மனைவி சுதேகியும் எழுந்தாள். தினமும் வருத்தமாய் இருப்பது போல் இராமல் மனதிற்கு திருப்தியாக வீட்டு வேலைகளை முடித்தாள். மருமகள் நித்திரை தெளிந்து எழுந்து பக்கத்தில் தன் கணவனான சுப்பிரியனை காணாமல் இருப்பதையும் ரத்தம் சிந்தியிருப்பதையும் அவயங்களையும் துண்டித்த துண்டுகள் சில கீழே விழுந்து கிடப்பதையும் கண்டு அலறி துடித்து மிகவும் துக்கத்துடன் தன் மாமியை கூப்பிட்டு, உன் மகன் எங்கே? பக்கமெல்லாம் இரத்தமாயிருப்பது ஏன்? அவய துண்டுகள் காணப்படுவது ஏன் என்று பதறினாள். மூத்தாள் அதை கேட்டு உள்ளூர சந்தோஷப்பட்டு வெளியே காட்டுக்கொள்ளாமல், ஐயோ அப்படியா முடிந்தது என்று மேலுக்கு அழுதாள். இளையாள் குசுமை தன் மருமகளின் முறைப்பாட்டை கேட்டும் கூட சிவபூஜை விடாமல் செய்து தியானத்தில் இருந்தாள். எனவே தியானத்தை கைவிடாமலும் மனமியாலும் இருந்தாள். சுதன்மனும் தன் சிவ தியானத்துடன் சிவயோகத்தில் இருந்தான். அவர்களது சிவ தியானம் முடிவிற்கு 2 ஜாமங்கள் ஆயின. அவர்கள் இருவரும் புத்திரன் மடிந்து போனதை தெரிந்து கொண்டு சிறிதும் துக்கப்படாமல், இதுவரை நாம் யாரை உபாசனை செய்து வந்தோமோ அவரையே நம்பி திருப்தி செய்ய நம் புத்திரனை எழுப்பி தர வேண்டும் என்று கருதி மனம் தளராமல் இருந்தார்கள். அவ்விதம் அண்ணலான சிவபெருமான் நம்மை ரட்சிக்காவிட்டால் நமது கர்மானுசாரம் இவ்வளவே என்று எண்ணிக்கொள்வோம். மலர் கொய்பவன் கட்டி கொடுத்த மாலையானது சிறிது நேரத்தில் வாடிவிடுமானால் அதன் தன்மை அதுவே என்று எண்ணுவது போல என்று நினைத்து கொள்ளும் மௌனமாக இருந்தார்கள். குசுமை வழக்கம் போல தான் பூஜித்த லிங்கத்தை எடுத்துக்கொண்டு திருக்குளத்துக்கு போய் அதில் அவற்றை விட்டுவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தாள். அப்போது மூத்தாளால் துண்டித்தெறியப்பட்ட புத்திரன் அந்த குளத்தில் உயிர் பெற்று எழுந்து, அம்மா நானும் வருகிறேன், நான் இறந்து பிழைத்தேன் என்று கூவினான்.
அதை கேட்டதும் குசுமை முன்பு போலே மகிழ்ந்தாள். அப்பொழுது சிவபெருமான் அவள் முன்பு தோன்றி, நான் உனக்கு வரம் தருகிறேன். உன் மகனை மூத்தாள் சுதேகியை கொன்றாள். நான் அவனை உயிர்ப்பித்துக் கொடுத்தேன். அந்த சுதேகியை எனது திரிசூலத்தால் சம்காரம் செய்கிறேன் என்றார். அப்போது குசுமை, சர்வேஸ்வரா, அவள் என் அத்தை, என் கணவரின் பத்தினி, எனக்கு மூத்தவள். அபகாரம் செய்தவர்களுக்கு உபகாரம் செய்வதே உயர்வை தரும். தங்களது தரிசனத்தாலேயே அவளது பாவங்கள் எல்லாம் ஒழியும். அவளுக்கு நல்ல புத்தி உண்டாக்கும். அவளுக்கு தீங்கு செய்வது யுக்தம் அல்ல என்றாள். அவளை சிவபெருமான் நோக்கி, குசுமியே, இனி ஏதேனும் வரம் வேண்டுமானால் கேட்டுக்கொள் என்றாள். அதற்கு குசுமை, எம்பெருமானே, எனக்கு வரம் கொடுப்பதானால் தாங்கள் உலகத்தை காத்தருள்வதற்காக இத்தகைய சுந்தர வடிவத்தோடு இவ்விடத்திலேயே கோயில் கொண்டு எழுந்தருளிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தாள். சிவபெருமானும் அவ்வாறே உன் பெயரால் குசுமேஸ்வரன் என்ற பெயரில் இங்கு எழுந்தருளிருக்கிறேன். நீ சிவலிங்கங்களை விடுத்து இந்த தடாகமே ஓர் ஆலயமாகுக. உங்களுக்குள் ஒருவனே புத்திரன். அவன் மூலமாக இந்த வம்சத்தில் அநேக புத்திரர்கள் உண்டாகி அவர்கள் தீர்க்க ஆயுளை உடையவர்கள், வித்வான்களும் புத்திமான்களும் தனவான்களும் யகாதிரியாலும் மனைவி புத்திரர்களுடன் கூடியவர்களாகவும் விளங்குவார்கள். உன் வம்சம் திருப்தி அடைக என்று வரம் கொடுத்து சிவலிங்க ரூபமடைந்த குஷ்மேஸ்வரர் என்ற பெயரால் அந்த திருக்குளத்தையே திருக்கோயிலாக கொண்டு எழுந்தருளியிருக்கிறார். சுதன்மனும் குசுமையும் சுதேகியை அழைத்து சிவபெருமானையும் பார்வதி தேவியும் 101 பிரதர்ஷனம் செய்ய சொல்லி அவள் கையால் சிவபூஜை செய்வித்து சிவானுகிரகத்தால் அவள் மனதில் இருந்த பொறாமை போக்கடித்து யாவரும் சுகமுடன் வாழ்ந்தார்கள். இத்தகைய பிரபாவத்தையுடைய குசுமேஸ்வரரை தரிசித்த உடனேயே சகல பாவங்களும் ஒழியும். சுக்ல பட்சத்து சந்திரனை போல சம்பத்துக்கள் விருத்தி அடையும். முனிவர்களே, இதுவரைக்கும் நீங்கள் கேட்ட ஜோதிர்லிங்கங்களின் சரிதங்களை சொன்னேன். இவ்வாறு சுதபா முனிவர் சொன்னதும் சௌனகாதி முனிவர்கள் அவரை நோக்கி, மகாத்மாவே, தாங்கள் கூறிய சரிதங்களை கேட்டு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தோம். ஆயினும் மேலும் மேலும் சிவசரிதங்களையே நாங்கள் கேட்க விரும்புகிறோம் என்றார்கள். சுதமா முனிவர் ஆனந்தமாய் சிவ தியானம் செய்து கொள்ள தொடங்கினார். உங்களுக்கும் சிவபெருமானுடைய கதைகளை கேட்க நீங்கள் தயாராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம கதைகளை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து கதைகளை கேளுங்க. இதோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம்.